நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய சுழற்சியானது தொடர்ச்சியாக மிக விரைவாக தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இன்று காலை நேரத்திலேயே அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்து விட்டதாக வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து ஒரு அதிகாரப்பூர்வமான அறிக்கையும் வெளியாகி இருந்தது. இப்பொழுது பார்த்திங்கன்னா அது மேலும் தீவிரமடைந்திருப்பதை உறுதிப்படுத்தும் வகையில் தான் அதனுடைய அதிகபட்ச சுழற்சியின் வேகம் என்பது இருக்கிறது. இது நம்ம ஆங்கிலத்தில் மேக்சிமம் சஸ்டெயின்டு விண்ட் ஸ்பீடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது இதற்கு அடுத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு அது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை எட்டிவிட்டதாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து வெளியாகக்கூடும். நாளைக்கே அது ஒரு புயலாக உருவெடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். ஏன்னா எல்லாமே மிக விரைவாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது அது தீவிரமடைகிறதுங்கிறது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த வேகத்தை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது ஒரு புயலாக உருவெடுக்கக்கூடிய பட்சத்தில், ஏன்னா டீப் டிப்ரெஷனுக்கு அடுத்த படிநிலை வந்து புயல் தான். புயலாக உருவெடுக்கக்கூடிய பட்சத்துலன்னு கிடையாது, புயலாக உருவெடுத்து விடும் அது வங்கக்கடல் பகுதிகளில், அதில் மாற்றங்கள் கிடையாது. அதனால் அதற்கு Moktha என்கிற பெயர் சூட்டப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகம். அது என்ன அது மோக்தான்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து தாய்லாந்து நாட்டின் தேர்வு சொல். இந்த புயல்களுக்கு பெயர் சூட்டும் முறையை பொறுத்தவரையில் இப்போ நம்ம அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடல் பகுதிகள் இது இரண்டையும் சேர்த்தா தான் நம்ம வந்து வடக்கு இந்திய பெருங்கடல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். குமரிக்கடல் அதுவும் வந்து கன்சிடரேஷனுக்குள்ளே தான் வரும். ஸோ அந்த வடக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் எந்தெந்த நாடுகள்லாம் இருக்கோ, அதாவது இந்த கடல் பகுதிகளை எந்தெந்த நாடுகள்லாம் பகிர்ந்து கொள்கிறதோ அந்த நாடுகளின் பெயர்களை ஆல்பபெட்டிக்கல் ஆர்டரில், அதாவது வரிசை அடிப்படையில் அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. இப்போ ஏல அந்த பேர் வந்து தொடங்குதுன்னா அந்த பெயர் தான் வந்து முதல்ல வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அந்த அரேஞ்ச்மெண்ட் வந்து இருக்கும். இப்போ பங்களாதேஷ் வந்து பியில் தொடங்குது, அது வந்து இந்தியாவுக்கு மேலே தான் இருக்கும் அந்த பட்டியலில். அவங்க அப்படியே வரிசையாக பேரை சொல்லிக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரி ஒரு பட்டியல் வந்து முன்கூட்டியே வெளியிடப்படும். ஏற்கனவே ஒரு பட்டியல் முடிஞ்சு இது அடுத்ததாக வெளியிடப்பட்ட பட்டியல் தான். நமக்கு தெரிஞ்ச ஒரு பட்டியல் வந்து நிறைவடைந்திருக்கிறது இதற்கு முந்தைய சில ஆண்டுகளுக்கு முன்னர். இப்போ வந்து புதிய பட்டியலின் அடிப்படையில் பெயர்கள் வந்து சூட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே இந்த புதிய பட்டியலின் அந்த அடிப்படையில் தான் பெயர்கள் வந்து சூட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தாய்லாந்து நாட்டின் தேர்வு சொல்லான Moktha என்கிற பெயர் வந்து இதற்கு சூட்டப்படலாம். Moktha புயலானது அதன் பின்னர் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா தெற்காந்திர பகுதிகளில் அது கரையை கடக்க முற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரையில் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் ஒரு அங்கமான ஏனாம் அருகில் அது கரையை கடக்க முற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருபத்தி எட்டாம் தேதிகளின் வாக்கில் இருக்கிறது. ஸோ காக்கிநாடா ஏனாம் அருகில் அது கரையை கடக்கக்கூடும். ஸோ அதற்கு யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஏனத்தில் இருந்தாங்கனாக்கா உங்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தினுடைய ஒரு அங்கம் தான் அது. ஆனால் ஆந்திர மாநிலத்தில் இருக்குது, காக்கிநாடா அருகில் இருக்குது. இங்கே எப்படி புதுச்சேரியும் காரைக்காலும் வெவ்வேறு மாவட்டங்களுக்கு இடையில் இருக்குதோ, உதாரணத்திற்கு விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா புதுச்சேரி மாவட்டம் வந்து இருக்கும். காரைக்கால் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு இடையில வந்து இருக்கும். காரைக்காலுக்கும் புதுச்சேரிக்குமே இடையில கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோமீட்டர் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வித்தியாசங்கள் என்பது இருக்கிறது. ஸோ அப்படி தான்.
அதே மாதிரி இப்போ மாஹே பார்த்திங்கன்னா கேரளாவில் இருக்குது. ஸோ தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் மாஹே வந்து பலனடையும். இப்போ வடகிழக்கு பருவமழை காலகட்டம் என்பதனால சுழற்சியும் பார்த்திங்கனாக்கா இப்போ ஆந்திராவை நோக்கி நகர்வதன் காரணமாக ஏனத்திற்கு ஒரு எட்ஜு வந்து இருக்குது. அந்த பகுதிகள் கொஞ்சம் ஜாகிரபிக்கலாகவே அட்வான்டேஜ் நிறைந்த ஒரு பகுதி தான் ஏனம் பகுதி. ஸோ அதனால் பார்த்திங்கனாக்கா அங்கு அது கரையை கடக்க முற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏனத்தில் கனமழை முதல் மிக கனத்த மழை இருபத்தேழு இருபத்தெட்டாம் தேதிகளில் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதான் நான் சொல்ல வர்றது, இப்போ புதுச்சேரியிலேருந்து அங்கே நிறைய பேர் போய் அரசாங்க பணிகளில் இருப்பவர்களே பணியாற்றுவாங்க. அங்கே கல்லூரிகள் இருக்கும். புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் இருக்கிறவங்க அங்கே இருப்பாங்க, தமிழ் மக்கள் அங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல வரேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இன்றைக்கு வானிலை எப்படி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, இந்த சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு எப்படியோ ஒரு அட்வான்டேஜ் எங்கிருந்தாவது ஓடி வந்துடுது. சுழற்சி என்னமோ வங்கக்கடல் பகுதிகளில் தான் இருக்குது. அது வந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு காற்று என்பது அழகாக இந்த பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஊடுருவி கொண்டு இருக்கிறது. அதனால் சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்றைய காலை நேரம் முதல் சில இடங்களில் விட்டு விட்டு மழையானது பதிவாகி கொண்டிருக்கிறது. துரைப்பாக்கம் பகுதிகளில் முப்பத்தெட்டு மில்லிமீட்டர் அளவு மழை அதற்குள்ளாக பதிவாகி இருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் தொட்டாம்பாளையம் அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இவை போக கன்னியாகுமரி மாவட்டம் தும்பக்கோடு சுற்று வட்டார பகுதிகளில் முப்பது மில்லிமீட்டர், சென்னை மாநகரில் கண்ணகி நகரில் இருபத்தேழு மில்லிமீட்டர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவான மழை. வேளச்சேரியில் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இவை போக நிறைய இடங்களில் இன்றைய மழை வந்து பதிவாக இருக்கிறது. ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்திலும் நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. சிவலோகம், நாகர்கோவில் மாதிரியான பகுதிகளில் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த மாஞ்சோலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் கனமழை பதிவாக இருக்கிறது. இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழக உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதற்கு உதாரணம் தான் இப்போ இந்த திருப்பூர் மாவட்டத்தில் நம்ம பார்த்த அந்த பகுதி தொட்டாம்பாளையமா, அந்த பகுதியில் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது அல்லவா. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். மாய்ஸ்சர், அதாவது சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை மேகங்கள், அதாவது ஈரப்பதமிக்க காற்று ஊடுருவதுனாக்கா வட உள் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். அந்த மாதிரி தான் நம்ம வந்து கணக்கில் வந்து எடுத்துக்கணும். ஸோ பழவேற்காடு ஏரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் விட்டு விட்டு மழையானது பதிவாகும். மாலை வரையில் அதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே சமயம் இரவு நேரத்தில் மழை வந்து சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரங்களில் சாரல் தூறல் மாதிரியான விஷயங்கள் வந்து போடலாம். நாளை காலை நேரத்தில் மீண்டும், அதாவது அதிகாலையை ஒட்டிய காலை நேரங்களில் சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இவை போக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாம் பார்த்தோமேயானால் திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. போலூர், திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், விழுப்புரம் மாதிரியான மாவட்டங்களில் நேற்றைய தினம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். நேற்று வந்து ஒர்க் அவுட் ஆகலை வட தமிழகத்தில். அது வந்து மறுப்பதற்கு ஒன்றும் கிடையாது. நான் வந்து எதிர்பார்த்திருந்தேன், அங்கே காற்று முறிவும் இருந்தது. ஆனால் அங்கே அதற்கு முன்தினமே ஓரளவுக்கு ஆக்டிவிட்டிஸ் நல்லாவே இருந்ததுனால நேற்று வந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு ரெயின்ஃபாலை நம்மளால் பார்க்க முடியல. இன்றைக்கு இடியுடன் கூடிய மழை வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சில இடங்களில், திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பி காத்திருக்கலாம். அதே போல் தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆம்பூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில், வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை பதிவாகக்கூடும். இவை தவிர்த்து திருச்சி மாதிரியான உட்பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை பதிவானால் நீங்கள் மகிழ்ச்சியுடன் அதை வரவேற்றுக் கொள்ளுங்கள். சேலம் மாவட்ட பகுதிகளில், நாமக்கல் மாவட்ட பகுதிகளில், திருப்பூர் மாவட்ட பகுதிகளில், ஈரோடு மாவட்ட பகுதிகளில், குறிப்பாக ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். ஈரோடு சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், ஈரோடு ச சேலம் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், திருப்பூர் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த காற்று ஊடுருவல் காரணமாக மழையானது பதிவாகி கொண்டிருக்கிறது. சுழற்சி நகர்றது மறைமுகமாக அதுக்கு தான் ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு. ஸோ அதனால் அது வந்து கொஞ்சம் மழைப்பொழிவை பெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி தான் இருக்கும். பட் மழை வந்து குறையும் இனிமேல் கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் அந்த இன்டென்சிட்டி குறையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இப்போ இந்த சுழற்சி மென்மேலும் நகர நகர தான் உங்களுக்கு வந்து உட்பகுதிகளில் இன்னும் அந்த காற்றில் திசை மாற்றம் என்பது வந்து ஏற்படும். அதனால் இப்போ நாளைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு சுழற்சி இன்னும் க்ளோஸாக இருக்கும். நம்ம தீவிரமடைந்து அது ஒரு புயலாக உருவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். நாளைக்கு ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையில் கூட அது வந்து நம்முடைய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் கொஞ்சம் வடகடலோர மாவட்டங்களினுடைய அந்த வடகோடி தமிழகத்திற்கு நெருக்கத்தில் வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுப்போமே. அப்போ அதற்கு தகுந்தாற் போல் வெப்பச்சலன மழையானது பதிவாகும். வட உள் மாவட்டங்களில், நம்ம மேற்கு உள் மாவட்டங்களில், மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். அதன் பின்னர் அது வடகோடி தமிழகத்திற்கு எவ்வளோ நெருக்கத்தில் வருதுன்னு பார்க்கணும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அது ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களை நமக்கு வந்து காண்பிக்கலை. சுழற்சி அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ புயலாக உருவெடுத்த பின் அது வந்து தெற்கு ஆந்திர பகுதிகளில், தெற்கு ஆந்திர பகுதிகளின் கடலோர பகுதிகளை நோக்கி தான் நகரக்கூடும். அவ்வாறாக அது நகர்ந்து இருபத்தி எட்டாம் தேதிகளின் வாக்கில் காக்கிநாடா ஏனம் அருகில் அது நிலை கொண்டு பல இடங்களில் கனமழை பொழிவை ஏற்படுத்தும். அமலாபுரம், அதே போல் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் மசூலிப்பட்டினத்தில் கூட கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதன் பின்னர் அது ஏனாம் அல்லது காக்கிநாடா அருகில் கரையை கடந்து நிலப்பகுதிகளை அடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுழற்சி நம்மை விட்டு விலகி போன பிறகு நமக்கு வந்து ஒரு பிரேக் வந்து இருக்க போகுது. பெரிய அளவில் முன்ன மாதிரி நம்ம ஆக்டிவிட்டீஸை வந்து அடுத்த சில தினங்களுக்கு எதிர்பார்க்க முடியாது. மீண்டும் வடகிழக்கு பருவக்காற்று வரும். ஐ மீன் அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபேவரபுளாக வரும். அடுத்த சுழற்சி வந்து நவம்பர் மாதத்தில் வரும், வராமலாம் இருக்காது. அதனால் வடகடலோர மாவட்டங்களில் மீண்டும் மழையெல்லாம் பதிவாகும். நவம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இந்த கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகலாம்.
ஸோ அது தொடர்பாக நான் வந்து பகிர்றேன். இடையே இடையே அவ்வப்பொழுது சில இடங்களில் மழையானது பதிவாகும். பட் இப்போ லாஸ்ட் டைம் ஒரு சுழற்சி இருந்து மழை கொடுத்தது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மழையை நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்குமிங்குமாக பதிவாகக்கூடிய மழை என்பது வேறு, கிழக்கு திசை காற்றினால அப்பப்போ அதிகாலை காலை நேரங்களில் கிடைக்கக்கூடிய அந்த மழையெல்லாம் வந்து வேறு கடலோர பகுதிகளில், அப்புறம் உட்பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவாகுவது என்பதெல்லாம் வேறு. ஆனால் ஒரு சுழற்சி மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்போது கிடைக்கக்கூடிய மழை என்பது டோட்டலாக டிஃப்ரெண்ட். அதுலேயும் ஒரு வீக்கர் சுழற்சி நெருங்கி வரும்போது கிடைக்கக்கூடிய மழை என்பது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். அதனால தான் நான் லாஸ்ட்டு சுழற்சி நெருங்கும் போதே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன், மழை நம்ம வந்து எப்பொழுது கேட்டாலும் அது வந்து கொடுத்து கொண்டே இருக்காது. அதே போல் அது கொடுக்கும்பொழுது நம்மால் வேண்டாம் என்று அதை தவிர்க்கவும் முடியாது. கிடைக்கக்கூடிய மழையை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு தான் யோசிக்கணுமே தவிர்த்து வேறு எதுவும் மாற்றி யோசிக்கிறதுக்கு பண்ண முடியாது. நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளை விட அது வலிமையானது அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் இந்த விஷயத்தில். அண்டு அந்த மாதிரி மழை கிடைக்கும் பொழுது நம்ம மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக்கணும். புதுச்சேரியில் இரநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாகி இருந்தது. அது உங்களுக்கு தெரிஞ்சது தான். காலாப்பேட்டில் இரநூத்தி இருபத்தஞ்சி மில்லிமீட்டர் அளவு மழைன்னு நினைக்கிறேன். பாகூரில் இரநூத்தி இருபத்தஞ்சி மில்லிமீட்டர் அளவு மழை, காலாப்பேட்டில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு மழை கிடைத்திருக்குதுனாக்கா லக்கி தானே. ஸோ புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு சுழற்சியில் மழை வந்து கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் மழை குறைந்தது. சென்னை மாநகரிலும் ஒரு சில இடங்களில் நல்ல மழை தான் பதிவானுச்சு, எண்ணூறு. அதுபோல் அதே போல் சென்னை மாநகரோட தெற்கு புறநகர் பகுதிகளெல்லாம் நல்ல மழையானது பதிவானது. தென் தமிழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நல்ல மழை பொழிவு, தூத்துக்குடி மாவட்டத்தில் நல்ல மழை பொழிவு, இப்போ கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை பதிவாகி கொண்டு இருக்குது. லாஸ்ட் ஒரு டூ டேஸாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழையானது பதிவாகி இருந்தது. உட்பகுதிகளில் மழைப்பொழிவை நல்லாவே ஏற்படுத்தியது அந்த சுழற்சி. ஆக மொத்தத்தில் அக்டோபர் மாதம் இயல்புக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருந்திருக்கிறது. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள் அக்டோபர் மாதத்திற்கு கொஞ்சம் ஓய்வு கொடுத்துருவோம். நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் மாதிரி அப்பப்போ பதிவு பண்ணுவோம் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளை. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய அளவில் ஆக்டிவிட்டீஸ் இந்த சுழற்சிக்கு பிறகு தமிழகத்தில் அடுத்த ஒரு ஏழு எட்டு நாட்களுக்கு இருக்காது என்பதை இங்கே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அப்புறம் கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளையே நான் பகிர்ந்துடுறேன். திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பகுதியில் நூற்றி நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், நாலு முக்கு திருநெல்வேலி மாவட்டம் நூற்றி முப்பத்தைந்து மில்லிமீட்டர், காக்காட்சி அணை நெல்லை மாவட்டம் நூற்றி எட்டு மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் தொண்ணூற்றி இரண்டு மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், இடையப்பட்டி மதுரை மாவட்டம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், மதுரை வடக்கு மதுரை மாவட்டம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், தல்லாக்குளம் மதுரை மாவட்டம் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பெரியப்பட்டி மதுரை மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், முள்ளாங்கினாவிலை கன்னியாகுமரி மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், கொடுமுடியாறு அணை திருநெல்வேலி மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், சிட்டாம்பட்டி மதுரை மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், கன்னிமார் கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், குருத்தான்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கொட்டாரம் கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மேடவாக்கம் சென்னை மாநகர் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கோழிப்போர்விளை கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். இவை போக கல்லன்றி, குளச்சல், கடியல், தக்கலை, மடிப்பாக்கம், சிங்கம்புணரி, பெரியார் அணை, நம்பியார் அணை, முக்கூடல் அணை என பல இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையானது மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாக இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.